வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Masala Tea தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற மழைக்கும் குளிருக்கும் இந்த மாதிரி டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மழை காலத்தில் சில பேருக்கு நெஞ்சு அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் சில பேருக்கு. அப்போ வந்து இந்த மாதிரி டீ போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த நெஞ்சு கரிச்சல்லாம் வந்து நல்லாவும் உங்களுக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லவங்கம் வந்து மூணு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார் அணி புட்டு ஒரு ரெண்டு துண்டு வச்சுருக்கேன். முழுசாக போடாதீங்க, அதில் புட்டு ரெண்டு துண்டு எடுத்து வச்சுங்க. ஒரு அஞ்சு ஆறு மிளகு வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன். ஏலக்காய் இருந்தால் முழு ஏலக்காய் இருந்தால் மூணு மூணு ஏலக்காய் வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ பவுடராக தான் வச்சுருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்க போகிறேன் நான். நீங்கள் முழு ஏலக்காய் இருந்தால் ஒரு மூணு ஏலக்காய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு இடிக்கிற கல்லில் வந்து இதெல்லாம் போட்டு இடிச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்கு போடுற அளவுக்கு நான் போடுறேன் நான். நீங்கள் வந்து நான் நிறைய பேருக்கு போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் நான் ரெண்டு பேருக்கு டீ போடுற அளவு தான் எடுத்துருக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா ரொம்ப பவுட்ரு பண்ணிக்காதுங்க, லைட்டாக உடச்சிக்குங்க. ரொம்ப பவுட்ரு பண்ணிங்கன்னா ரொம்ப வாசனையாகிடும் உங்களுக்கு. அப்புறம் டீ குடிக்க முடியாது உங்களுக்கு. இந்த மாதிரி தட்டிக்குங்க, லைட்டாக தட்டிக்குங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம இஞ்சி தட்டிக்கலாம். பாருங்கள், இஞ்சி போட்டு தட்டிக்குங்க. இஞ்சி வந்து நான் ஒரு துண்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறையா டீ போட்டிங்கன்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சியும் தட்டிக்கச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இந்த இந்த டம்ளரில் ஒன் ஒன்றரை டம்ளர் ஊற்றிருக்கேன் நான். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவு ஊற்றிக்குங்க. இப்போ தண்ணி நல்லா காயட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து இப்போ தட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், இதெல்லாம் போட்டுடலாம். இந்த பட்டை லவங்கம் இஞ்சியெல்லாம் தட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இஞ்சி எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டிக்குங்க. ரொம்ப பவுட்ரு மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வாசனை வந்துடும் உங்களுக்கு. இப்போ ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் ஏலக்காய் பவுட்ரு. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம டீ தூள் போடுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பட்டையில் லவங்கில் இருக்க ஃப்ளேவர்லாம் நல்லா அந்த தண்ணியில் இறங்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பாருங்கள்.
நல்லா கொதிச்சு வந்தோடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து டீ தூள் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் போட்டுக்குங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு டீ தூள் போட்டிருக்கேன் நான். நீங்கள் எந்த டீ தூள் வச்சுருக்கீங்களோ அந்த டீ தூள் போட்டுக்குங்க. இப்போ டீ தூள் நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், அந்த டீ தூள் போட்ட தண்ணி வந்து நல்லா கொதித்து வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பால் பால் ஊற்றிக்கலாம். நல்லா அது முக்கால் ஒன்றரை டம்ளர் ஊற்றணும் பாருங்களேன். நல்லா முக்கால் டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் அதோட ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் இறங்கும் உங்களுக்கு. இப்போ நான் பால் வந்து நம்ம தண்ணி எடுத்து அளந்து ஊற்றணும் பாருங்கள். அதிலே நான் வந்து ஒரு க ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன் நான். இப்போ நல்லா பொ பொங்கி வருது பாருங்கள் பால். நீங்கள் காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொங்கி வரும்போது ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த பால் ஊற்றிருக்கோம் பாருங்களேன், அந்த டீ தூள் அந்த மசாலா மசாலாவில் கூடலாம் நல்லா கொதித்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு, வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை போடுற மாரினா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நான் சர்க்கரை தான் போடுறேன். நான் நான் ஒரு ரெ ரெண்டரை ஸ்பூன் தான் போடுறேன் நான். நீங்கள் உங்கள் உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ சர்க்கரை போட்டு ஒரு கொதி வரட்டும், ரொம்ப கொதிக்க தேவையில்ல. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம டீ எடுத்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த டீ எடுத்து நல்லா ஆற்றுங்களா. அப்போ இந்த டீ கடையெல்லாம் நல்லா ஆற்றி கொடுப்பாங்க பாருங்களேன், அந்த நுரை வர அளவுக்கு ஆற்று. அப்போ தான் வந்து அந்த டீயோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா நொ நுரை வர அளவுக்கு ஆற்றிக்குங்க. இந்த டீ கடையில் டீ கடையெல்லாம் பாருங்களேன், நல்லா அப்படி தூக்கி ஆற்றுவாங்க. அந்த மாதிரி ஆற்றிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த நொ நல்லா நொ நுரைச்சி வரும். அப்போ அந்த டீ வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும் நமக்கு. இப்போ டீ கப்பில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இவ்வளோலாம் பண்ணி டீ குடிக்கணுமான்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து இந்த டீயை நீங்கள் ஒரு தடவை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டீக்கு வந்து அடிக்ட் ஆகிடுங்க. நீங்கள் டெய்லி டெய்லியும் போட்டு சாப்பிடுவீங்க. அது இந்த மழைக்கு இந்த மாதிரி டீ போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் டீ போட்டு சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.